Koo Koo T V.
ஒரு கிராமத்துல நாலு சிறந்த நண்பர்கள் இருந்தாங்க. நிர்மல், மணிஷ், கணேஷ், அப்புறம் சுரேஷ். ஒரு நாள் கிராமத்துக்கு ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அந்த கிராமத்துக்கு ஒரு சாபம் ஏற்பட்டுச்சு. அந்த கிராமமே மொத்தமா தரிசலா மாறிடுச்சு. பயிர்களும் கிடையாது, விளைச்சலும் கிடையாது. நாலு பேரும் சேர்ந்து கிராமத்துக்கு வெளியில காட்டுல ஒரு பாபாவை தேடி போனாங்க, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காக.
ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துருச்சு சாமி, இப்போ நீங்கள் தான் காப்பாற்றணும்.
அப்படியா? அப்படி என்னப்பா நடந்துடுச்சு?
சாமி, நேற்று கிராமத்துக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தான். நாங்கள் நாலு பேரும் விளையாடிட்டு இருந்தோமா. நாங்கள் விளையாடும்போது அவனுக்கு அடிபட்டுடுச்சு. அவனும் மயங்கி விழுந்துட்டான். அந்த பிச்சைக்காரன் மயங்கி எழுந்ததும் அவனுக்கு கோபம் வந்துடுச்சு. அவன் மொத்த கிராமத்துக்கும் சாபம் கொடுத்துட்டான்.
இப்போ கிராமத்தில் பசுமையும் இல்லை, விளைச்சலும் இல்லை, எல்லா நிலமும் வறண்டு போச்சு. நீங்கள் செஞ்ச காரியத்துக்கான பலனை என்னால் மாற்றலாம் முடியாது. ஆனால் உங்களுக்கு என்னால் ஒரு வழி சொல்ல முடியும். அந்த வழி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா கிராமத்தோட சாபம் உடஞ்சிடும். நாங்கள் எந்த வேலையும் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். நீங்கள் அதை சொல்லுங்கள். கவனமாக கேளுங்க. நான் உங்களுக்கு அக்னி, நீர், வாயுவோட மூணு மாய கோயில்கள் இருக்கிற இடத்த சொல்கிறேன். அந்த கோயில்கள்லேருந்து அந்த மூணு பெட்டிகளில் அக்னி, நீர் அப்புறம் வாயுவோட அடையாளங்களை எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் கிராமத்தில் வச்சு அந்த சின்ன பெட்டிகளை உடைச்சிடுங்க. கிராமத்தோட அந்த நிலைமை மறுபடியும் பழையது போல் மாறிடும். அப்புறம் சாபமும் உடஞ்சிடும். ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு அடியும் ரொம்ப கவனமாக எடுத்து வைக்கணும். இன்னைக்கு வரைக்கும் யாரும் அந்த கோயில்களுக்கு போயிட்டு வெற்றியோடு திரும்பினது கிடையாது.
பாபா அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு பெட்டியை கொடுத்தாரு. மறுநாளே அவங்க நாலு பேரும் யாத்திரைக்கு புறப்பட்டு போனாங்க. மலைப்பகுதி பக்கம் மூணு பேரும் ஒரு முக்குட்டு சந்தை வந்து அடைஞ்சாங்க.
அந்த சாமி சொன்ன மூணு வழி தடத்துக்கு வந்தாச்சு. இப்போ எங்கே போகிறது?
மூணு கோவில் இருக்கு, அப்புறம் மூணு பெட்டிகள். என்ன பண்ணுறது? இங்கேருந்து தனித்தனியாக போகணுமா என்ன?
அண்ணே, நம்ம எல்லாரும் ஒன்றா போனால் நல்லா இருக்கும்னு தோணுது.
எனக்கும் நிர்மல் சொல்கிறது தான் சரின்னு தோணுது. என்ன கொஞ்சம் நேரம் ஆகும், ஆனால் நம்ம எல்லாரும் ஒன்றா தான் போகணும். என்ன மனிஷ்? கணேஷ் சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. அப்படின்னா சரி, மனிஷும் நானும் வேறு வேறு வழியில் போகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே போகணும். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வழியில் போங்க. ஆ சரி.
கணேஷ் நடுவுல போற பாதையில புறப்பட்டு போனான். அப்புறம் மனிஷ் இன்னொரு வழியில, சுரேஷும் நிர்மலும் வேற ஒரு பாதையில போனாங்க.
மாய மூணு கோவில்களா? அங்கிருந்து யாரும் திரும்பி வர மாட்டாங்களா? இது கேட்கும்போதே ரொம்பவே பயமா இருக்கே. என்ன நிர்மல்?
ஆமாம் அண்ணன், அதை நினச்சா எனக்கு இப்போவும் பயமாக தான் இருக்குது.
கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய நுழைவாயில சந்திச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு பக்கமும் அந்த நுழைவாயில திறந்தாங்க. அப்புறம் உள்ள போய் பார்த்தா எரிமலை குழம்பு நிலம் தெரிஞ்சது. ஒரு பாலத்தை தாண்டி அவங்களுக்கு ஒரு பெரிய கிணறு கண்ணுக்கு தெரிஞ்சது.
என்ன பயங்கரமாக இருக்குது! இவ்வளோ பயங்கரமாக இருந்தால் நம்மளால் இதுக்கு மேலே நடந்து கூட போக முடியாதே.
ஆ, இந்த வழி அந்த கிணறு கிட்ட தான் போகுது.
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாலத்தை தாண்டி போனாங்க. அங்க போய் அந்த கிணத்தை எட்டி பார்த்தபோது
இவ்வளோ நிறைய தங்கமா?
இவ்வளோ காசா? நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இவ்வளோ செல்வங்களையும் கிராமத்துக்கு எடுத்துகிட்டு போனால் அந்த சாபத்தை பற்றி கவலையே பட வேண்டாமே.
அப்பதான் அந்த கிணத்துக்கு மேல ஒரு மாயாவி மனிதர் தோன்றினாரு.
ரெண்டு பயணிகள் வந்திருக்காங்க. பல நாள் கழிச்சு இங்கே சிலர் வந்திருக்காங்க. சொல்லுங்க, உங்க பேர் என்ன? அப்புறம் உங்களுக்கு இங்க என்ன வேலை?
என் பேர் நிர்மல். அப்புறம் இது என்னோடய ஃப்ரெண்டு சுரேஷ்.
எங்களோட கிராமத்துக்கு ஒரு சாபம் வந்திருக்கு. அந்த சாபத்தை உடைக்க தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நான் யக்ஷன், அக்னி கோவிலுக்கு பாதுகாவலன். இங்கிருந்து அக்னியின் அடையாளம் வேண்டுமா?
ஆ ஆ ஒரு வேளை இந்த தங்கம் கிடச்சிதுன்னா இந்த அடையாளங்களோட அவசியமே இருக்காதே.
<laughs> தங்கம் வேணும்னா தங்கத்தை எடுத்துக்கோங்க. மூணு பானைகள் இருக்கு. அதில் உங்களால் எவ்வளோ தங்கத்தை எடுத்துகிட்டு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இல்லை நிர்மல், நம்ம அக்னியோட அடையாளத்தை தானே எடுக்க வந்தோம்.
அட சுரேஷ், ஒரே ஒரு பானை மட்டும் நிறைஞ்சதுன்னா அப்புறம் கிளம்பிடலாம். என்ன யக்ஷி சார், இதில் உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
<laughs> இல்லை இல்லை, எந்த ஆட்சேபனையும் இல்லை, எடுத்துக்கோங்க.
ஒரு பானையை எடுத்துக்கிட்டு அந்த கிணத்துக்குள்ள நிர்மல் இறங்கினான். அப்புறம் தங்கத்தை நிறைக்க ஆரம்பிச்சான். ரொம்ப நேரம் தங்கத்தை நிறைச்சதுக்கு அப்புறமா அந்த பானை நிறைஞ்சிடுச்சு.
இது பெரிய மாயாவி பானை மாதிரி இருக்கே. இதில் எவ்வளோ தங்கம் சேருது? சொல்லணும்னா நூறு மடங்கு தங்கம் இந்த ஒரே ஒரு பானையில் நிறையுது.
இவ்வளோ தங்கம் ஒரே பானைக்குள்ளே போயிடுச்சே. அப்போ ரெண்டு பானை இருந்தால் எவ்வளோ இருக்கும்?
போதும், நிறுத்து. இதுவே அதிகம்தான். நாம் இங்கே எதுக்காக வந்திருக்கோன்றதை மறக்காத.
இன்னும் ஒரே ஒரு பானை வேணுமே.
ஆ ஆ எடுத்துக்கோ. ரெண்டாவது பானையில் எவ்வளோ தங்கம் வரும்னா அது ஒரு ராஜ்யத்தோட கஜானா நிறைய இருக்கும். அப்போவாவது உனக்கு அது போதுமானதாக இருக்குமா?
அடேங்கப்பா, நமக்கு அதிர்ஷ்டம் தான் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நிர்மல் அந்த கிணறுல ரொம்ப நேரமா அந்த பானையை நிறைச்சிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரத்துல நிர்மல் ரொம்பவே அடிப்பகுதிக்கு போயிட்டான். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இன்னொரு பானையும் தங்கத்தால நிறைஞ்சிடுச்சு.
நிர்மல், போதும் நிறுத்து. இப்போ நம்ம போயாகணும். நம்ம கிட்ட சமயம் குறைவா இருக்கு. அப்புறம் நம்ம இங்கே வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு நமக்கு தெரியவே இல்லை. <laughs> கவலைப்படாதீங்க, இங்கேயும் வெளி உலகத்துலேயும் நேரம் வித்தியாசமாக இருக்கும்.
கேட்டியா சுரேஷ், இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ராஜாவாக மாறிடலாம். இங்கே பாருங்க யக்ஷையா, மூணாவது பானையை நிரப்புனா நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
<laughs> நிரப்ப முடிஞ்சா எடுத்துக்கோங்க. அப்புறம் நிரப்பிட்டு இங்கேருந்து கிளம்புங்க.
அப்புறம் அந்த மாயாவி மூணாவது பானையை கொடுத்தாரு. நிர்மல் அந்த பானையை நிறைக்கிறேன்னு சொல்லி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சுரேஷ் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். இன்னையோட ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அப்பவும் அவனுடைய பானை நிறையவே இல்லை. நிர்மல் ரொம்பவே கீழே இறங்கி போயிட்டான். இப்போ அவன் கண்ணுக்கும் தெரியல, அவனோட குரலும் வெளியில கேட்கவே இல்லை. சுரேஷ் ரொம்பவே பயந்து போய் அந்த மாயாவி மனிதன் கிட்ட கேட்டான்.
இங்க பாருங்க யக்ஷையா, இங்க என்ன நடக்குது? இந்த நிர்மல் ஏன் வெளியே வர மாட்டேங்கிறான்? தயவு செஞ்சு அவனை வெளியே கூட்டிட்டு வாங்க. <laughs> நீங்க என்ன சொல்றீங்க? அவனை கிணறுக்குள்ள நானா போக சொன்னேன்? இல்லையே. அப்படின்னா நான் எப்படி அவனை வெளியே கொண்டு வர முடியும்? அப்போ அவனுக்கு என்ன இருக்கும்? அந்த பானை எப்போதான் நிறையும்? <laughs> அவன் வரவே மாட்டான். முதல் பானை அது உங்களுக்கு சொந்தமானது, ரெண்டாவது ராஜ பதவிக்கானது, அப்புறம் மூணாவது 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 பேராசைக்கானது. அவன் இந்த கிணறுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டான். பேராசையாலையும் அதிக செல்வங்கள் இருந்ததாலையும் உன்னோட நண்பன் பேராசைப்பட்டான். அப்புறம் அவன் இங்கே வந்ததுக்கான காரணத்தை மறந்துட்டான். இப்போ நீ என்ன பண்ண போற? <laughs> இங்க என்ன நடக்குது? யாராவது நிர்மலை காப்பாத்துங்களேன்.
சுரேஷ் இதே மாதிரி ரொம்ப நாள் வரைக்கும் அவன் வருவான்னு காத்திருந்து அப்புறம் அழுதுகிட்டே இருந்தான். ஆனா நிர்மலை பத்தி எதுவுமே தெரியல.
இப்போ நீ என்ன பண்ண போற? இங்கிருந்து போய் கிராமத்தை காப்பாற்ற போறியா, இல்லை நிர்மலுக்காக இங்கேயே காத்திருப்பியா?
நிர்மலும் சுரேஷும் அந்த வாயில் கதவு கிட்ட போன போது அதே சமயம் கணேஷும் வாயு பகவானோட கோவில் வாசலுக்கு போனான்.
நான் இங்கே ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டேனே. அப்புறம் இந்த கோவிலும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கே. கோவிலோட நாலு பக்கமும் சுத்தமான காற்று வீசிக்கிட்டே இருக்கே.
அப்பதான் அங்க அப்சரா மாதிரி ஒரு அழகான பெண் தோன்றினா. அது சரி, நீங்க யாரு? உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
ஆ சரி, அது நான் கணேஷ். நீ நீங்கள் யார்?
நானா? நான் அப்சரா. என்னோட பேரும் அப்சரா தான். நீ எதுக்காக இங்க வந்திருக்க? என்ன பார்க்கறதுக்காகவா?
அது வந்து நான் இந்த வாயு கோயிலிருந்து சில வாயு அடையாளங்களை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
அதை நீ எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். நீ கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இரு, அதுக்கப்புறமா போ.
அது வந்து என்கிட்ட நேரம் குறைவாக தான் இருக்குது. இல்லைன்னா நான் கண்டிப்பாக இங்கே இருப்பேன். என் கிராமத்துக்கு ஒரு சாபம் வந்திருக்கு. அதனால் நான் இந்த அடையாளத்தை எடுத்துகிட்டு போயே ஆகணும். நான் அப்புறமா வந்து உங்களை பார்க்க வரேனே.
எல்லாரும் இதையத்தான் சொல்றாங்க, யாரும் திரும்பி வரதில்ல. அப்புறம் எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சும் போச்சு. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். கொஞ்ச நாளைக்கு இங்கேயே தங்க. அப்படி என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க விரும்பலன்னா இங்கேருந்து போயிடு. அப்புறம் அதுவும் இல்லாம இங்கே இருக்கிற சமயமும் மற்ற உலகத்தோட சமயமும் வேறுபட்டு இருக்கும்.
அப்படியா? ஆனால் சரி, ஓகே, நான் இங்கேயே இருக்கேன். அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்றா எங்கள் கிராமத்துக்கு போயிடலாம்.
ஆனா என்னால் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக முடியாது. அப்படி நீங்க போனீங்கன்னா நீங்க தான் இங்க திரும்பியும் வரணும்.
இங்கே இருக்கிற நேரமும் வெளி உலக நேரமும் வேறு வேறையாக இருக்கும்னா நான் கொஞ்ச நாளைக்கு இந்த இடத்துல தாராளமாக இருக்கலாம் போலையே.
ஆ, தாராளமா. கணேஷ் அப்சரா கூட தங்க ஆரம்பிச்சு நிறைய மாதங்கள் கடந்துடுச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் அந்த கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு குடிசையில வாழ ஆரம்பிச்சாங்க. நமக்கு கல்யாணமாகி பல மாதங்கள் ஆயிடுச்சு. நீங்க எதையும் மறந்து போகலையே.
இல்லை, நான் எதையும் மறக்கவே இல்லையே. ஒரு வேளை எதையாவது நான் மறந்துட்டேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா அது முக்கியமான விஷயமா இருக்காது.
கணேஷ் தன்னுடைய கல்யாண வாழ்க்கையில எல்லாத்தையுமே மறந்துட்டான். மனிஷும் எல்லார போல அவனுடைய இடத்துக்கு போய் சேர்ந்தான். அவன் பார்த்தபோது அந்த மலைக்கிட்ட ஒரு குளம் இருந்தது. அவன் அந்த குளத்துக்குள்ள குதிச்சான். உள்ள பார்த்தபோது அங்க ஜல கோவில் இருந்தது. அந்த ஜல கோவிலுக்குள்ளர போனதுமே அதுக்கப்புறம் தான் அவனுக்கு மறுபடியும் மூச்சு வந்தது.
அப்போ இதுதான் இந்த நீர் கோவிலா? அழகு அற்புதம் என்ன சொன்னாலும் குறைவாக தான் இருக்குமே. அட நீங்கள் யாரு? நீங்கள் என்ன பயமுறுத்திட்டீங்களே. உன்னோட பேர் என்ன? அப்புறம் இங்கே உனக்கு என்ன வேலை? நான் மனிஷ். இங்கே ஒரு சின்ன பெட்டியில் ஜல அடையாளத்தை எடுத்துகிட்டு போக வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் கிராமத்துக்கு இருக்கிற சாபம் இதனால தான் சரியாகும். அப்படியா? ஆனால் உன்னோட மூணு நண்பர்களும் இருக்காங்களே, அவங்கெல்லாம் அந்த பெட்டியில் அடையாளங்களை எடுக்கலையே. அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
இல்லை, உன்னோட ஒரு நண்பன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வாயு கோயில்லையே நிரந்தரமாக தங்கிட்டான். அப்புறம் இன்னொரு நண்பன் நிறைய செல்வங்களோட விளையாடிக்கிட்டு இருக்கான். இவங்களால எப்படி அந்த மாதிரிலாம் பண்ண முடிஞ்சிச்சு? நாங்கள் இங்கே அந்த சாபத்தை உடைக்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனால் இவங்க எல்லாரும் போய் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்களா? நான் தான் இப்போ சொல்கிறேன்ல, அவங்களாம் அந்த அடையாளத்தை எதுவுமே எடுக்கவே இல்லை. ஆனால் நீ என்னடானா இதை எடுக்க வந்திருக்கேன்னு சொல்கிற? நான் அதனால தான் உங்ககிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்டேன். இந்த ரெண்டு கலசத்துலேயும் என்ன இருக்குது? ஒன்றுத்தில் அமிர்தம் இருக்குது, அப்புறம் இன்னொன்றுத்தில் அடையாளம். அதை தானே நீ எடுக்க வந்திருக்க? ஒருவேளை அவங்க மூணு பேரும் அவங்க சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னா நான் மட்டும் எதுக்காக தனியாக சாபத்தை உடைக்க கஷ்டப்படணும்? இந்த அமிர்தத்தை குடித்ததுக்கு அப்புறமா
அவர் சொல்ல வந்ததை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே மனிஷ் கோவத்துல அந்த கலசத்துல இருந்த அமிர்தம் எல்லாத்தையும் குடிச்சிட்டான்.
இப்போது நானும் அமரன் ஆயிட்டேன். நான் எதை பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை தாராளமாக பண்ணுவேன். எனக்கும் அந்த மூணு பேருக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் கிடையாது. முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்றதை முழுசாக கேட்டுட்டு பேசு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அதை தான் சொல்ல வந்தேன். ஆனால் நீ என்னன்னா நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே அதை குடிச்சிட்டியே. என்ன சொல்கிறீங்க? <laughs> நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ குடிச்சிய அமிர்தம், அதனால் நீ அமரன் ஆயிட்ட. ஆனால் எப்போவும் இந்த நீர்கோவில்லையே தான் இருக்கணும். என்ன இது எப்படி நடக்க முடியும்? நீங்கள் என்ன நல்லாவே ஏமாத்திட்டீங்க. <laughs> முழு விஷயத்தையும் தெரிஞ்சிக்காம கோவத்தில் அமிர்தத்தை எடுத்து குடிச்சிட்ட. நீ வந்த வேலையையும் மறந்துட்ட. கடைசியில் நான் ஏமாத்தினேனா? <laughs> இல்லை, எனக்கு அமரனாலாம் ஆக வேண்டாம். என்னோட கிராமம், என்னோட சொந்தங்கள்.
மனிஷ் தன்னைத்தானே தான் எடுத்த முடிவை நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தான். சுரேஷ் எந்த முக்கு சந்துக்கிட்ட எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போனானோ அங்க நிர்மலோட நின்னுட்டு இருந்தான். அப்பதான் கணேஷும் மனிஷும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் அடையாளங்கள் கிடைச்சிடுச்சுல்ல? ஆ, வாங்க எல்லாருமே போகலாம்.
நாலு பேரும் நேரா அந்த கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. சுரேஷ் அந்த மூணு பெட்டியையும் கொண்டு வந்து உடைச்சான். அந்த கிராமத்தோட சாபம் அப்ப முறிஞ்சு போச்சு. சுரேஷ் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சுரேஷ் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது அது எல்லாமே மாயம் மோகம். இது அந்த ஒரு கனவு. அதை நிறைவேறினதுக்கு அப்புறமா பார்க்கணும்னு அவன் ஆசைப்பட்டது. சொல்லப்போனா நிர்மல் அந்த கிணத்துக்கு ரொம்ப அடியில போய் சேர்ந்துட்டான். அவன் தன்னுடைய எண்ணங்களை மறந்து போய் இன்னும் அவன் அதிகமான மோகத்துல சிக்கி சுரேஷ் அந்த கிணத்துக்குள்ள குதிச்சான். அப்புறம் அந்த மாய வலையில அவனும் சிக்கிக்கிட்டான். நாலு நண்பர்களும் பேராசை, மோகம், காமம், குரோதங்கிற வலையில சிக்கிக்கிட்டாங்க.
Koo Koo T V.